நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தலையெழுத்தை மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம விஜயோட தலையெழுத்தை மாற்றி அமைக்க போறாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி தாங்க. நீ சொல்றது ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க இருந்து சாப்பாட்டுல பாய்சனை கலந்துன்னு வந்துடுறாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதை கலந்துன்னு வந்து நம்ம விஜய்க்கு ஒரே அடியா கொடுத்து விட்டுறலாம். விஜய் கிட்ட சைன் ஆகிட்டு அதுக்கப்புறம் பாய்சனா கலந்ததுனால அவனுக்கு எதனா ஒன்று நடந்துடும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, நம்ம வாழ்க்கையில அவன் திரும்ப திரும்ப வந்து ஏதோ ஒரு தொடர மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பாய்சன்னா எடுத்த உடனே எடுத்தாங்களே அந்த பாய்சனும் இல்லைங்க. கரெக்டாக ஃபர்ஸ்ட்டு அவங்களோட மூளை வந்து செயல்பாடு நரம்புக்கு போகிறது எல்லாமே கட் ஆயிரும். ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு எந்த ஒரு நினைவும் இருக்காது. அப்படியே சும்மா ஒரு உயிர் இருக்கும், ஆனால் எந்த ஒரு நடமாட்டம் பேசுறது கண்முழிப்பு எதுவுமே இருக்காது. அப்படியே சும்மா இறந்து போன பாடி மாதிரி தான் ஒரு உடம்பு இருக்கும். அந்த மாதிரி ஒரு பக்கம் மருந்து கெமிக்கல் அது வந்து ரொம்பவே பவர்ஃபுல். அதெல்லாம் அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் வரும். அப்படிப்பட்ட மருந்தை வாங்கிட்டு வந்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் தம்பி வந்து இடத்த உடனே எதனா ஒன்று தம்பிக்கு ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, அவங்ககிட்ட ஃபர்ஸ்ட் கையெழுத்து வாங்கணும், இது எப்படி இருந்தாலும் நடக்கிறதுக்கு ஒரு பத்து நாள் ஆகும், அதுக்குள்ளே கையெழுத்து வாங்கிடணும்னு சொல்லிட்டு இப்போ நைஸாக பேசுகிறாங்க. மறுபக்கம் அந்த மல்லி இருக்காளே, அவள் எதுக்கு இந்த வீடு காட்டு வீட்டில் இருக்கானே தெரியல, ஓடுகாலி நீ இல்லாதும் அப்படியே சும்மா திறந்து விட்ட கல நான் எப்படி ஒரு குடு குடு குடுன்னு வீதியெல்லாம் அந்த மாதிரி அவ பாட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாடா. கொஞ்சம் கூட எங்கள் பேச்சை கேட்கறதில்ல, மதிக்கிறதில்ல, வீட்லயே தங்கறதில்ல, அவ இஷ்டத்துக்கு எங்கனாலும் போறா எங்கனாலும் வரா. இப்போ கூட பாரு வெண்பா பசியில் உக்காந்து இருக்கா, அவ இல்லை நான் தான் அவளுக்கு சோறு விட்டு வந்தேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரஞ்சிதம் ஸ்நாக்ஸ் விட்டுன்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து பிஸ்னஸை பற்றி எதுவுமே கேட்கவே இல்லை. நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க பிஸ்னஸை பற்றி தான் பேசுகிறாங்க. நீ இதுக்கு முன்னாடி செஞ்சதுல எல்லாமே ஃபுல்லாக கரப்ஷன், இதெல்லாம் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு தெரியல, எப்படி நான் திருத்தி அமைக்க போறேன்னு சொல்லிட்டு தெரியல. அக்கா வெண்பா எப்படி இருக்காக்கா, சாப்பிட்டாளாக்கா, வெண்பாவை பார்க்கணும் போல இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா வெண்பான்னு சொல்றான். அடா கண்முன்னாட்டியான வைக்க டேய், ஊர்ல எவனும் புள்ள பெத்து வளர்த்ததே இல்லைடா, இவன் தான் ஏதோ பெருசா ஒரு புள்ளைய பெத்து அப்படியே வளர்த்து பிடுங்கி தள்ளிட்ட மாதிரி பேசினு இருக்கான், என் வாயில எதனா வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி முணுமுணுங்கிறாங்க. உடனே சரி இரு இப்போ வெண்பா தானே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி வீடியோ காலில் காட்டுறாங்க வெண்பாவை. அட்டட்டட்டா என் வெண்பா குட்டி செல்ல குட்டி என்ன பண்ணுடு அப்படின்ற மாதிரி பேசணுங்க. டாடா நீங்க எப்போ வருவீங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நீங்க இல்லாம மல்லி அம்மாவும் எங்க போனோம்னு சொல்லிட்டு தெரியல, கஷ்டமா இருக்கு, கான்டாக்ட் பண்ணா ஃபோனும் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே ஃபோனு எதுக்கும் கவலைப்படாதம்மா, நான் கூடிய சீக்கிரம் வந்துடுறேன், நீ சாப்பிடுன்னு சொல்லிட்டு ரஞ்சித் வந்து நான் தான் பாருங்க மாமா வெண்பாவை உளுந்து உளுந்து கவனிக்கிறேன், ஒருத்தி எதுக்கு வீட்டில் இருக்கான்னே சொல்லிட்டு தெரியல, அவ இஷ்டத்துக்கு எங்கனாலும் ஊர் மேலே போயிடா, நீங்க இல்லாதும் இன்னும் வசதியா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. மல்லியை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், மல்லி என்னை காப்பாத்துறதுக்கு தான் போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள விஜய் நினைச்சுன்னு இருக்காரு. ஆனா அதுதாங்க உண்மை, உண்மை உரைக்கப்படும், உண்மை உரைக்க மனதில் தெளிக்கப்படும், அந்த மாதிரி தான் நம்ம விஜய் மனசுக்குள்ள இப்போதைக்கு இருக்கு. இந்த காதல் இன்னும் இவருக்குள்ள தொடருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இல்லை இவங்க பிரிச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா மாஸ்டர் பிளான் போடுறாங்க நம்ம அண்ணா போரணி. என்னடா மாஸ்டர் பிளான், அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து சாப்பிட்டே இருக்காரு. சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து இதெல்லாம் கலந்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டு இந்த சொத்தை இனிமேல் நாமளே எல்லாமே பராமரிச்சு கம்பெனியை ரன் பண்ணணும்னு முடிவு பண்றாங்க. நீ இல்லாத கம்பெனி யார் ரன் பண்றதுன்னே தெரியல. அக்கா சீக்கிரம் கேஸ முடியும், நான் வெளியே வந்துடுறேன், இல்லைன்னா என் பேர் கொஞ்ச நாளைக்கு மாற்றி விட்டுறேன், டெம்பரரியா நான் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க சொல்றதும் கரெக்டு தான்க்கா, அதுக்கான ப்ரொசீஜரை ரெடி பண்ணுங்க, நான் பேசிடலாம் நாளைக்கு அப்படின்னு சொல்லி இப்பயே ரெடி பண்ணிட்டு வந்தான் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னா உடனே அவங்க மாட்டிவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கன்னு போயிடுறாங்க. வெளியே போனா அந்த கூட வந்திருக்காருல வக்கீல், அவர் வந்து என்ன மேடம் நம்ம கிட்ட தான் எல்லாம் தயாரா இருக்குல்ல, இப்பயே இருக்கு கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கலாம். டே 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 முட்டாள், இதில் தாண்டா நீ முட்டாள் பண்ற. இப்போ உடனே எடுத்த உடனே நம்ம சொன்னா நம்ம எல்லாம் முடிவு பண்ணிட்டோம், இதை வந்து நம்ம இப்ப கேட்கறது தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைச்சுவான். இப்ப நான் சாப்பாடு ஊட்டிக்கிறேன் பாசம் பாசமா, அதை எல்லாமே யோசிப்பான். யோசிச்சு அவனே ஒரு நல்ல முடிவு எடுத்து எனக்கே கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அவன் மனசுக்குள்ள ஒரு ஐடியா வரும். அதுதான்டா பிளானு, நீ எல்லாம் குழந்தை பையனா நான்லாம் மாஸ்டர் பிளான் போறதுல கில்லிடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி சொல்லிருக்காங்க. ராஜேஸ்வரி நீ மாஸ்டர் பிளான் போறதுல கில்லிதாம்மா, இன்னும் அடிச்சதுக்கு யாரும் இல்லை. ஆனா பண்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்விளைவுகள்னு ஒண்ணு இருக்கும். அந்த பின்விளைவுகள் வரும்போது வாழ்க்கையே அப்படியே சும்மா நரகாசமா இருக்கும். அப்போ புரிய போகுது நம்ம ராஜேஸ்வரிக்கு நம்ம பண்ண தப்புன்னு சொல்லிட்டு. ரஞ்சிதா மறுபக்கம் போனை வச்சுதான் சனி நான் தின்னு தொலைய என் உயிரை வாங்குறதுக்குனே பிறந்த வந்துக்குது பாரு, உன் அப்பங்க இது வரைக்கும் புள்ளையே ஒழுங்கா பெத்து அப்படியே புதுசு வளர்த்து விட்டுக்கிற மாதிரி நல்லா எருமாடு வயசு தானே ஆகுதுயா, சோறு கூட உன்னால தின்ன முடியாது போட்டுன்னு நான் வேணுக்கு உனக்கு ஊட்டணும் நொட்டி வயிறு பசி எடுத்தா போய் இப்போ இருக்கிற பிள்ளையெல்லாம் போய் பாரு எப்படி ஓடி ஓடி சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் நீ இருந்துன்னு ஓவரா சீன் போடுற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் ஃபோன் கட் ஆகல. இதெல்லாம் கேட்ட விஜய் செம்ம கோவம் ஆயிடுறாரு ஒரு பக்கம், இதுக்கு தான் இந்த அளவுக்கு இது பண்ணுக்கிறீங்களா அப்படி இப்படின்னு வந்து ரஞ்சிதா திட்டி விட்டுறாங்க. நம்ம ராஜேஸ்வரி வந்து ரஞ்சிதம் என்ன பண்ணிருக்கோம், பல்லெல்லாம் உடைக்கிறேன், யார் புள்ளி யார் திட்டுறது, அவ்வளோதான் பார்த்துக்கணும், வீட்டை விட்டு துரத்துறாரு வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்ணா மெனையும் திட்டுறா. விஜய் நான் போய் அவளை பார்த்துறேன் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு மனசே கேட்கல. அக்கா என்ன வெளியே எடுக்கா வெளியே இருக்கா, நான் வெளியே வந்துடுறேன், எனக்கு இங்கே இருக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கா, என் வெண்பாவை பார்க்காம இருக்க முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாரு. அதை பார்க்கும்போது நமக்கும் ஒரு பக்கம் கஷ்டமா தான் இருக்கு. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா அந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் வரும். எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் தாங்கி தாங்கி வாழ்க்கையில பழகிட்டு போயினே இருக்கணும். அதை விட்டு இல்லை என்னால் பழக முடியாது எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா நம்மளை போட்டி போட்டு அடிச்சுட்டு தம்பி டாடா பை பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நாம தான் கேர்ஃபுல்லாகவும் பாதுகாப்பாக இருந்து எல்லா பிரச்சனையும் மெச்சூரிட்டியாக அழகாக தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதில் இருந்து எப்படி எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுத்தையும் யோசனை போயின்னுக்கணும். அதை விட்டுட்டு இல்லை முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தா ஒன்றும் பண்ண முடியாதுங்க, அவ்வளோதான், வாழ்க்கை நம்ம தலைகீழ மாற்றி விட்டு போயிடும். சரி போனது போச்சு ஆனது ஆச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்து அண்ணன் பொண்ணு கிட்ட பேசலாம்னு போறாங்க. அண்ணன் பொண்ணு ஒரு பக்கம் சுயநினைவே இல்லாமல் இருக்காங்க. பாவங்க நம்ம அண்ணன் பொண்ணு, என்னடா அண்ணன் பொண்ணுக்கு வந்தால் சோதனை வேதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா அந்த மாதிரி கஷ்டங்கள் வரதா வரும், அது எல்லாத்தையும் நம்ம தாங்கிக்கிட்டு போய் தான் ஆகணும். ஸோ நண்பர்களே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.